Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்னன்னா, இது அநேகர் போற ஒரு பாதை, எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லாருமே போற ஒரு பாதை தான். எதிர்பார்த்த நேரத்தில் நம்ம எதிர்பார்த்த ஆசீர்வாதம் கிடைக்காத போது, இல்லாட்டினா ஆண்டவர் கொடுக்காத போது என்ன நம்ம செய்யணும், எதனால ஆண்டவர் அப்படி பண்றாரு அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
கொடுக்காத.
பொதுவாக பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு அப்படின்றது கண்டிப்பா வேணும். இருந்தா மட்டும்தான் நம்மளால அடுத்தடுத்து லெவலுக்கு வந்து போவே முடியும். எக்ஸ்பெக்டேஷனே இல்லை அப்படின்னா எதுவுமே செய்ய முடியாது. சில பேர் சொல்லுவாங்க எக்ஸ்பெக்டேஷன் ஹர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் வந்து எதுவுமே இனிமேல் எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டேன், அது ரொம்ப ஹர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா எக்ஸ்பெக்ட் நம்ம பண்ணலை அப்படின்னா ஒரு கோலோட நம்ம மூவ் பண்ணவே முடியாது. அது வந்து எப்படி சொல்றது, நம்ம விசுவாசத்தோட இருக்கணும், சில எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு இருக்கணும்.
ம்.
ஆனா சில நேரம் என்ன ஆகும்னா, நம்ம எதிர்பார்த்த நேரத்துல அது வந்து கிடைக்கவே கிடைக்காது.
ஒருவேளை கிடைக்காம இருக்கலாம்.
சில இது வந்து கிடைக்கும், சில இது வந்து கிடைக்காம அப்படியே ரொம்ப தள்ளி போய்க்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நேரத்துலதான் நம்ம என்ன பண்ணணும், எதனால ஆண்டவர் முதல் நமக்கு அனுமதிக்கிறார் அப்படின்றதான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம்.
ம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். ஏன்னா நானே இதை லேர்ன் பண்றதுக்கு முன்னாடி நான் நிறைய பாதை வழியா நான் கடந்து போயிருக்கேன். முதலாவது ஃபர்ஸ்ட் வந்து எதனால ஆண்டவர் வந்து சில ஆசீர்வாதம் இந்த நேரத்துல எனக்கு இது கண்டிப்பா கிடைச்சிருக்கணும், கண்டிப்பா அவரால் செய்ய முடியும், அந்த விசுவாசம்லாம் நமக்கு வந்துரும்.
கண்டிப்பா.
அந்த விசுவாசம்லாம் ஒரு சில நேரம் வந்து பயங்கரமா வந்துரும். ஏன்னா முன்னாடி ஒரு காலத்துல விசுவாசிக்கே நம்ம கஷ்டப்பட்டிருப்போம், ஆண்டவர் செய்வாரா செய்ய மாட்டாரான்னு.
ம்.
ஆனா இப்ப வந்து ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் விசுவாசம் நம்ம கண்டிப்பா வந்துரும். ஓகே, எந்த தேவனால செய்ய முடியாது எதுவுமே இல்லை, கரெக்டா வந்துரும், ஏன்னா அவரால் செய்ய முடியும் அப்படின்னு. ஆனா அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. அந்த நேரத்துல அது நடக்காம போயிரும். அப்பதான் நமக்கு வரும், ஏன் ஆண்டவர் செய்யல, நான் விசுவாசமா 100% நான் விசுவாசமா தானே இருந்தேன். விசுவாசமானது நம்ம படிக்கிறவர்களின் உறுதியும் காணப்படாததும் நிச்சயமா இருக்கு.
காணப்படாதவைகள் நிச்சயமா இருக்கு.
காணப்படாததை கூட நான் உறுதியா நம்பியிருந்தேன், அப்ப ஏன் ஆண்டவர் தரல அப்படின்ற கேள்வி வந்து அநேகருக்கு இருக்கு. முதலாவது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த நேரத்துல நீங்க எவ்வளவுதான் நீங்க வந்து ரொம்ப சோர்ந்து போய் இருந்தாலும், ஏன்னா எதிர்பார்த்த நேரத்துல ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கலன்னா ஃபர்ஸ்ட் வர வேண்டியது சோர்வு. ஏன் ஆண்டவர் நமக்கு செய்யல அப்படின்ற ஒரு காரியம் வந்து எல்லாருக்குமே வரும், கேள்வியோடு கூட செய்யும்.
அந்த ஒரு கேள்வியோட சோர்வு.
எப்பயுமே சொல்றேன், உங்க நல்ல கேரக்டர் அந்த நேரத்துல இழந்துடாதீங்க. இழந்துட்டோம் அப்படின்னா நம்ம ஆண்டவர் வந்து இருதயத்தை சோதித்து அறிகிற தேவன்.
கண்டிப்பா.
நம்ம ஒரு வசனம் படிக்கலாம்.
சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும், நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதியுள்ளவராய் இருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தறிகிறவர்.
இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தருகிறவர். அந்த வசனத்தை பாத்தீங்கன்னா தெரியும், நம்மளோட இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் உள்ளத்தில் டீப்பா நம்ம என்ன பண்றோம் அப்படின்றத அவர் சோதித்து அறிகிறவர், டெஸ்ட் வச்சு அவர் பாக்குறவர், அதான் அர்த்தம்.
ம். திரியங்களை அறிகிறவர்.
இப்ப அந்த ஒரு சில இதெல்லாம் இன்டர்வியூ எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, ஒரு சில கம்பெனிஸ்ல வந்து அவங்க குவாலிஃபிகேஷன் பயங்கரமா இருக்கும்.
ம்.
இப்ப 5 பேர் வெளியே உட்காந்துருக்காங்கன்னு வைங்களேன், 5 பேருமே அவன் டாப்பரா இருப்பான்.
கண்டிப்பா.
அவன் எடுத்திருக்க ரெசியூம்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரிஜெக்டே பண்ணவே முடியும்.
ரிஜெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு அவனுக்கு இருக்கும். ஆனா அவன் எப்படினாலும் யாரையோ ஒருத்தவங்கள இது பண்ணணும், இல்லைன்னா 2 பேர்த்த ஹையர் பண்ணணும், யாரோ ஒருத்தவங்களும் அவன் ரிஜெக்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த அளவுக்கு இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். அந்த எழுதியிருக்க அந்த ரெசியூம்ல பாத்தீங்கன்னா, அதாவது என் கம்பெனிக்காக நீங்க என்ன செய்ய விரும்புறீங்கன்னா பயங்கரமா எழுதியிருப்பாங்க அவங்க, நாங்க உங்களுக்காக அது செய்வோம் அது செய்வோம்.
ம்.
ஆனா சில நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க உள்ளேயே வந்து அந்த ஹிடன் கேமராஸ் வந்து வச்சுக்குவாங்க, வெளியே வந்து வச்சுக்குவாங்க. வச்சுட்டு அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்க வந்து சில நேரம் அப்படியே பயங்கரமா டைம் லேட் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
அங்க உள்ள 5 பேத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம்.
நீங்க இதெல்லாம் நிறைய இதெல்லாம் பார்த்திருப்பீங்க வீடியோஸ்லலாம்.
நிறைய பாருங்க, நீங்க யூடியூப்ல கூட பாருங்க, ஒரு சில நேரம் சர்ச் பண்ணி பாருங்க, எப்படி வந்து இன்டர்வியூஸ்லாம் வந்து அவங்க எப்படி ஹையர் பண்றாங்க அப்படின்னு, ஹிடன் கேமரா வச்சு.
ஆமா, இந்த இது மட்டும் தெரியலன்னு வைங்களேன், அதுல கண்டிப்பா 5ல 1 வந்து டைம் டைம் பார்த்துட்டு இருக்கோம் எப்படி எப்படின்னு.
ம். பக்கத்துல உள்ளவன கூட நோண்டி நோண்டி என்னடா இவங்க வரமாட்டேங்கிறாங்க, டைமுக்கு இருக்க மாட்டாங்களா, நம்ம மட்டும் பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு சொல்றாங்கன்னு ஒரு பக்கத்துல.
இன்னொன்னு
உண்மையாமே ஒரு காலத்துல நான் என்னெல்லாம் விட்டீங்கன்னா நான் இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருவேன்.
நமக்கு அங்கதான் பெரிய டெஸ்ட் இருக்கு. அப்ப இன்னொன்னு சொல்லும், இந்த கம்பெனிக்கு பதிலா நான் வேற கம்பெனிக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஆ.
அப்புறம் வந்து அங்க இன்னொன்னு நாலாவது வந்து ஏதாவது சொல்லும். ஒண்ணு மட்டும் கண்டிப்பா அதுல அமைதியா இருக்கும்.
ம்.
அதை வந்து வாயே புடுங்கினாலுமே அது வந்து அமைதியா இருக்கும். அங்க இருக்க 5ல அது ஒண்ணு. இப்படிதான் நம்ம ஆண்டவர் வந்து அமைதியா உட்கார்ந்து பார்த்துட்டே இருப்பாரு.
ம். ஏன்னா இது நம்ம பேசுற எல்லாத்தையும் இந்த 5 பேர் பேசுற எல்லாத்தையும் உள்ளவங்க கேமரால கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
உள்ள அவங்க வேலையே அதுதான். மேனேஜர் வேற லேட் பண்றாங்க, இல்ல இன்டர்வியூ எடுக்கிறவங்க லேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க உள்ள பண்ற வேலையே அதுதான்.
ம்.
அந்த கேமரா வச்சு நீங்க என்ன பண்ற ஒவ்வொரு அசையும் பார்ப்பாங்க.
அந்த கேரக்டரை வந்து அனலைஸ் பண்ற ஒரு டெஸ்டிங் பீரியட்.
இந்த இது கூட பார்ப்பாங்களாம். ஒரு இது நான் கேள்வி உச்சு நம்ம சொல்றோம்ல, அது சோ அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இதை நீங்க வேர்ட்ஸே நீங்க பேச வேணாம், சோ டைம் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றது.
ம். ம்.
இதை கூட சில இன்டர்வியூஸ்ல வந்து பயங்கர ஹை லெவல்ல எடுக்கிறவங்க வந்து இதை கூட நோட் பண்ணுவாங்களாம்.
ம். ரிஜெக்ட் பண்ணி.
நோட் பண்ணிட்டு அந்த குவாலிட்டி, அந்த கேரக்டர் வந்து அவங்க வந்து பாக்குறாங்க.
ம். ம்.
இப்போ சாதாரண உலகத்துல இருக்கிற மனிதர்கள் இந்த அளவுக்கு
நோட் பண்ணும்போது.
சொன்ன மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து நல்லா நமக்கு முன்னாடி தெரியாம போயிட்டோம்னு வைங்களேன், நம்ம இதெல்லாம் கண்டிப்பா மாட்டிக்குவோம்.
ம்.
இப்படி ஒரு முச்சுன்னு சொல்றது சோ அப்படின்னு இதெல்லாம் காமனா நம்ம எல்லாருமே பண்ற ஒரு இது.
ம். ஆமா.
இதை கூட அவங்க வந்து மைனூட்டா நோட் பண்ணி இந்த 5ல இதெல்லாம் பாஸ் பண்ணி ஒருத்தன் வந்திருக்கான் அப்படின்னா அவனை நம்ம தூக்குவோம் அப்படின்னு சொல்லி எடுப்பாங்களாம்.
ம். கண்டிப்பா.
இப்படி எல்லாம் உண்மையாமே நடக்கிறவங்க தான். நீங்க சொன்ன மாதிரி யூடியூப்ல போய் பாருங்க, நிஜமாமே இருக்கு இந்த மாதிரி வீடியோஸ்.
ம்.
அப்ப நம்ம தேவன் வந்து எந்த அளவுக்கு கேமரா வச்சு நம்மளை பாப்பார் பரலோகத்துல உட்கார்ந்து.
ம். இவங்களாச்சும் இருதயத்துல உள்ளதுல அறிய முடியாது. நம்ம இதுல பெரிய ட்விஸ்டே ஆண்டவர் வந்து நீங்க இருதயத்துல யோசிக்கிற உள்ளந்திரியங்களை யோசிக்கிறதுமே அவர் சோதித்தறிகிறவராம். அப்ப பாத்துக்கோ, நம்ம இருதயத்துல உள்ளதே அவர் வந்து பாக்குறவரு.
இன்னொரு ஒரு வசனம் படிக்கலாம்.
மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது.
இப்ப பாருங்க, இதுல பாருங்க, இதுல பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வதை ஆண்டவர் கேட்பாராம்.
பேசிக் கொள்வாத.
நம்ம கவனித்து கேட்பாராம்.
கவனித்து கேட்பாராம்.
இப்போ ஒரு சூழ்நிலை ஆண்டவர் அனுமதிக்கிறாரு, ஒரு 2 பேர் நம்ம இருக்கிறோம், இருக்கும்போது இந்த நேரத்தை நம்ம ஆண்டவரை பத்தி நம்ம என்ன பேசுறோம், அவரை எப்படி நம்ம இது பண்றோம், சரி ஆண்டவர் வந்து என்ன எனக்கு இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்டே டைரக்டா போய் பேசலாம். அதுல எந்த தப்பும் கிடையாது. அதாவது நம்ம ஆண்டவர்கிட்டே கேட்கலாம், ஆண்டவரே என் மேல இரக்கமா இல்லையா, உங்களுக்கு தயவா இல்லையா, இதெல்லாம் கேட்கலாம். ஆனா இன்னொரு ஒரு பர்சனோட நம்ம ஆண்டவரை பத்தி பேசும்போது நம்மளுடைய வார்த்தைகள் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்.
ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ வா என் கூட வழக்காடுவோம்னு சொல்றாரு. அதான் என்ன அர்த்தம், நம்ம ரெண்டு பேரும் நேரக்டா பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்ப நம்ம வந்து கண்டிப்பா ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், நம்மளுடைய மனக்குமுறலை கேட்கலாம், எதனால இது பண்ணீங்க, ஏன் என் மேல உங்களுக்கு இரக்கம் இல்லையா. ஆனா இந்த மாதிரி கண்ணு இல்லையா காது இல்லையா மாக்கு இல்லையா அப்படின்லாம் நம்ம தயவு செஞ்சு அப்படிலாம் யாரும் கேட்டாங்க அப்படிலாம் கேட்க வேண்டாம்.
<laughs>
ஏன் எனக்கு இந்த சூழ்நிலை நீங்க அனுமதிச்சீங்க அந்த மாதிரி நீங்க வந்து தாராளமா கேட்கலாம்.
ம். ஏன்னா ரொம்ப எப்படி சொல்ல, ரொம்ப ஒரு வேதனை உச்சத்துல இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவே பிதாவை பார்த்து, ஆண்டவரே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் ஏன் என்னை கைவிட்டீர் அப்படிலாம் அதெல்லாம் வந்து கேட்கதான் செய்யும்.
கேக்குறாரு.
ஏன்னா அதெல்லாம் அந்த உச்சத்தின் மத்தியில வந்து ரொம்ப அந்த ஒரு அந்த வேதனை தாங்க முடியாம இருந்த ஒரு சூழ்நிலையில அவர் வந்து கேட்டாரு. ஆனாலும் என்ன சொன்னாருன்னா, என்னுடைய சித்தம் இல்ல உங்க சித்தம் ஆகட்டும். இதான் நம்மளுமே பண்ணணும். நம்மளுமே அந்த இடத்துல வந்து என்னதான் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து ஓகே ஆண்டவரே என்னை பலப்படுத்துறதுக்கு கிருபை தாங்க, என்னோட இருதய காயத்தை எடுத்து போட உங்களாலதான் முடியும், நீங்க ஆத்துங்க, இந்த மாதிரிதான் நம்ம வந்து கேட்கணுமே ஒழிய அதை மீறிட்டு வீறிட்டு நம்ம வந்து வேற இது பேச வேண்டாம்.
மொத்தத்துல ஆண்டவர் வந்து அதை கேட்பாரு. அந்த கேரக்டரை அனலைஸ் பண்றாரு. ஆக்சுவலி ஆண்டவர் வந்து அந்த ஞாபக புஸ்தகம் எதுக்காக வச்சிருக்காருன்னா, நம்ம பேசுறதை வச்சே ஆண்டவர் நம்மளோட கேரக்டர் என்ன அப்படின்னு, எப்படி அந்த இன்டர்வியூ வைக்கிறவங்க வந்து நம்ம கேரக்டர் என்ன அப்படின்றத அந்த ஒரு மணி நேரத்திலே கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்களோ, முக்கியமா நம்மகிட்ட பொறுமை இருக்கான்னு ஆண்டவர் வந்து பார்ப்பாரு.
கண்டிப்பா.
நம்ம வந்து எதிர்பார்த்தோம், நம்ம டைம் இந்த டைமிங்குள்ள எனக்கு இது எல்லாமே நடந்து முடியணும் அப்படின்றது எல்லா மனுஷங்களும் ஒவ்வொரு ஆசை வச்சிருப்பாங்க, ஒரு கோல் வச்சிருப்பாங்க, எல்லாமே வச்சிருப்பாங்க. ஆனா அட்லீஸ்ட் ஆண்டவர் மேல நம்ம பொறுமையா இருக்கோமா, அதை வந்து ஆண்டவர் வந்து அறிய விரும்புறார். அந்த கேரக்டர்ல நம்ம வந்து தவறுறோமா, அதையும் வந்து ஆண்டவர் பார்த்துருவார்.
கண்டிப்பா. வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவளுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன், அப்பொழுது நானே உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். அன்றியும் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரியையின்படியே பலனளிப்பேன்.
அதான் அந்த ஆண்டவர் சோதித்து அறியும் போது, அந்த டெஸ்டிங் வச்சு எடுக்கும் போது யார் யாருக்கு என்னென்ன கிரியையில பலன் ஆண்டவர் தருவாரோ அதை வந்து தந்துருவார்.
கண்டிப்பா.
அதனால எப்பயுமே ஆண்டவர் ஒரு லேட் பண்றாரு, நம்ம எதிர்பார்த்த டைம்ல எதிர்பார்த்த காரியம் கிடைக்கல. ஏன்னா சந்தோஷமா இருக்க நேரம் நம்ம எல்லாருமே ஆண்டவர் உயர்த்த தான் செய்வோம். அப்ப வந்து ஆண்டவரை வந்து பயங்கரமா ப்ரைஸ் பண்ணதான் செய்வோம்.
கண்டிப்பா.
அது வந்து எல்லாருமே பண்ணுவாங்களே, சந்தோஷமா இருக்க நேரம் ஆண்டவர் உயர்த்துறது பெரிய விஷயமே கிடையாது. கர்த்தாவே நீங்க நல்லவர், நான் நினைச்சதை விட நீங்க அற்புதங்கள் செய்யறவங்க, நீங்க அற்புதர் அதிசயமானவர் சொல்றது எல்லாருக்குமே ஈஸி தானே.
கர்த்தரை துதித்து பாடுவேன்.
ஆண்டவர் செய்யல.
இன்னைக்கு சாதாரணமா நம்ம மக்களே வந்து ஒரு கிராட்டிடியூடா தானே இருப்போம். யாரோ ஒருத்தவங்க நம்ம ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா நம்ம அவங்கள மத்தியில அவங்கள பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு பெரிய கிராட்டிடியூடு அப்படிதான் நம்ம இருப்போம். அதே மாதிரிதான் அது வேற.
கண்டிப்பா.
பட் அதே மக்கள் வந்து நமக்கு ஒரு தீமை செய்யும் போதோ, இல்ல ஆண்டவரே வந்து நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதத்தை டிலே பண்ணும் போதோ, நமக்கு வந்து ஒரு தடையா இருக்கும் போதோ, அதே கிராட்டிடியூட் ஆண்டவர் மேல நம்மகிட்ட இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும்.
அடுத்து ரெண்டாவது ஒரு காரியம், இதுதான் ஆண்டவர் வந்து எனக்கு அதிகமா கற்பிச்ச ஒரு காரியம். பொதுவா இந்த மாதிரி ஆண்டவர் ஏன் வந்து சம்டைம்ஸ் நம்ம நினைக்கிற நேரம் நினைக்கிற காரியத்தை நமக்கு கொடுக்காம இருந்திருக்காரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். எல்லா மதத்தினரும் எல்லா கடவுளை வணங்குறவங்களும் ஆசீர்வாதம் பெறதான் செய்யறாங்க. இன்றைக்கு நம்ம கேட்கிற அதே ஆசீர்வாதத்தை தான் அவங்களும் கேட்கறாங்க, அதையும் பெற்றுக்கொள்றாங்க. இன்னைக்கு நம்ம உலக பிரகாரமா ஒரு சில ஆசீர்வாதம் கேட்கிறோம், ஒரு வீடு கேட்கிறோம், நல்ல ஜாப் வேணும் கேட்கிறோம், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு வாழ்க்கை, கல்யாணம் ஆகணும், நல்ல ஒரு சொசைட்டில எல்லாரும் மாதிரி நானும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுதான் வந்து எல்லாமே ஒரு வேர்ல்ட்லி blessings எடுத்துட்டா இதை தான் நம்ம கேட்போம்.
கண்டிப்பா. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, சமாதானம், இந்த மாதிரி. கண்டிப்பா.
ஸ்பிரிச்சுவல் blessings விடுங்க, இதை தான் வந்து கேட்போம். அவங்களுக்கு எனக்கு என்னதான் டிஃப்ரென்ஸ்? யார் தான் இங்க வீடு கட்டாம இருக்கா, யாருக்கு தான் இங்க நல்ல வேலை கிடைக்காம இருக்கு, யாரு கார் வாங்காம இருக்கா, யாருக்கு குழந்தை பிறக்காம இருக்கு, யாரு கல்யாணம் பண்ணாம இருக்கா, அவங்களும் அதே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றாங்களே, இதை தர்றதுக்கு ஆண்டவருக்கு இவ்வளோ டைம் ஆகுதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
கண்டிப்பா. ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? அப்ப அவங்க கிட்டயே அதெல்லாம் சுலபமா தானே கிடைக்குது.
இதுல ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, அந்த ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து வர அந்த எசன்ஸ் தான் டிஃப்ரென்ஸ். இப்போ ஏதோ ஒண்ணு ரொம்ப ஆசைப்பட்டு ஆர்டர் பண்ணி ஏதாவது ஒண்ணு வாங்கி சாப்பிடணும்னு வைங்களேன், அந்த எசன்ஸே இல்லாம இருக்கும். அதாவது அந்த உணவுக்குரிய அந்த நம்ம ரசிச்சு சாப்பிடக்கூடிய அந்த தன்மையே இல்லாம இருக்கும்.
தன்மை.
ஏன்டா அதை வாங்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளே இது பண்ணுவோம். அதுதான் இது. அவங்களுக்கும் வீடு கட்டுவாங்க, அவங்களும் பிள்ளைகள் வரும், அவங்களுக்கும் ஜாப் கிடைக்கும், எல்லாம் பண்ணாலும் அவங்க லைஃப்ல அந்த ஒரு எசன்ஸ் இருக்கா அப்படின்னா கேள்விக்குறிதான். இன்னைக்கு இருக்கிற அநேக பணக்காரராகட்டும் எல்லாம் இருக்கு, ஆனா அவங்க லைஃப்ல அந்த எசன்ஸ் இருக்கான்னு கேட்டு பாத்தீங்கன்னா இருக்காது. ஏதோ ஒரு வெறுமை அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் பிள்ளையா நமக்கு எதிர்பார்த்ததை விட டைம் டிலே ஆகும்போது ஆண்டவர் ஒண்ணை வந்து நம்ம காம்பன்சேட் பண்றாரு. என்ன காம்பன்சேட் பண்றாருன்னா, அந்த எசன்ஸை ஆண்டவர் அதிகமா நம்ம கொடுக்குறாரு.
கண்டிப்பா.
ஒரு விஷயம் மட்டும் ஆண்டவர் சொன்னாரு, இந்த காரியம் உன் வாழ்க்கையில நடக்கும்போது அது வந்து ஒரு அதிமதுரத்தை தான் கொண்டு வரும் அப்படின்னாரு. மதுரத்துக்கும் அதிமதுரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மேபி நீங்க நினைக்கலாம், என் ஃப்ரெண்டு வந்து ஆண்டவர் ஏத்துக்கவே இல்லை, ஆனா அவளுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்க தான் செஞ்சு, இப்ப அவளுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? அதுதான் வித்தியாசம். மதுரம் அவங்க வாழ்க்கை ஒரு வேளை மதுரமா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கை அதிமதுரமா இருக்கும். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இலைக்க பண்ணும்.
இருதயத்தை இளைக்க பண்ணும்
கண்டிப்பா இலைக்க பண்ணதான் செய்யும். ஆனா விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும்.
ஜீவ விருட்சம். ஏன்னா விருட்சத்துக்கும் ஜீவ விருட்சத்துக்குமே வித்தியாசம் இருக்கு.
நிறைய வித்தியாசம் இருக்கு.
நிறைய நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒரு நல்ல ஒரு சாதாரண ஒரு ஆப்பிளுக்கும் ஒரு காஷ்மீர் ஆப்பிள்லாம் நீ சொல்ற நல்ல ஒரு சுவையான ஆப்பிளுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆப்பிள் ரெண்டும் ஒண்ணுதான், ஆசீர்வாதங்கள் ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா அதை சுவைத்து நம்ம அதை அனுபவிக்கிற அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு எசன்ஸ் தான் வந்து இதுல மேட்ரு.
அன்னைக்கு கூட நான் ஒரு இதுல இது பண்ணேன். அப்ப ஏதோ ஒரு வீடியோல யாரோ ஒருத்தவங்க சந்தோஷமா சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி 10 வருஷமோ 12 வருஷமோ கழிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம், குழந்தை பிறந்ததோ ஏதோ ஒரு பத்தி சொல்லும் போது நான் ஒரு கமெண்ட்ஸ்ல படிச்சது, ஆமா உலகத்துல யாருக்குமே நடக்காதான் இவங்களுக்கு நடந்திருக்கா அப்படின்னு. அப்படி கிடையாது, உலகத்துல நடக்கிறதா அவங்களுக்கு நடக்கு. இனி நம்ம சந்ததியும் அது அந்த பிரசங்கில இருக்க மாதிரி முன்னாடி நடந்ததான் இப்பயும் நடக்கு, நமக்கு நடந்ததான் இனி பின்னாடியும் நடக்க போகுது.
நடந்தாதான் நம்ம நடக்குது, அவ்வளவுதான். நடந்தாதான் நமக்கு இன்னொரு சந்ததிக்கும் நடக்க போகுது.
இதுல என்ன மேட்டர்னா அவங்க லைஃப்ல அதை ரொம்ப எசன்ஸ், அந்த எசன்ஸ் வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமா அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. அதனாலதான் அவங்க அந்த ஹாப்பினஸ் வெளிப்படுத்துறாங்க.
நீங்க ஒருவேளை கமெண்ட்ஸ் எழுதுனவங்க உண்மையாமே அவங்க கிட்ட அவங்களுக்கு வந்து இதே மாதிரி 10 வருஷம் 12 வருஷத்துல பிள்ளை இல்லாம போதே ஒரு வருஷத்துலயே 6 மாசத்துக்கு முன்னாடியே உடனே பிள்ளை இருந்திருக்கலாம்.
கிடைச்சிருக்கலாம்.
ஆனா அந்த பிள்ளையினுடைய அவங்க அந்த சந்தோஷம் இவங்களுக்கு இல்லாம இருந்திருக்கலாம். 10 வருஷம் கழிச்சு பிறந்து அவங்களுக்கு வந்து அதனுடைய சந்தோஷம் அதிகமா இருந்திருக்கலாம்.
அந்த எசன்ஸ் தான் ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு நீங்க சோர்ந்து போய் இருந்தீங்க அப்படின்னா, நீங்க எதிர்பார்த்த ஒரு காரியம் எதிர்பார்த்த நேரத்துல கிடைக்கல அப்படின்னா சோர்ந்து போகாதீங்க. அது கிடைக்கும் போது அப்ப ஆண்டவர் ஒரு சந்தோஷம் கொடுப்பார் பாருங்க, அது நிச்சயமா அது ரொம்ப அதிகமா தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அது யாராலையும் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. இன்னொரு ஒரு வசனம் இருக்கு, உங்க சந்தோஷத்துக்கு அந்நியன் உடந்தையாகான் இருக்கு.
கண்டிப்பா.
சந்தோஷத்துக்கு அந்நியன் உடந்தை ஆகவே முடியாது. நமக்கு ஆண்டவர் ஒரு சந்தோஷம் தந்தாரு அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து அந்நியன் வந்து உடந்தை ஆக முடியாது.
நம்ம குடும்ப நபரோ யாருமே அது உடனே ஆக முடியாது.
அதனால கவலைப்படாதீங்க. அவ வரும்போது ஒரு ஜீவ விருட்சமா தான் நிச்சயமா இருக்கும். அந்த எசன்ஸ் தான் ஆண்டவர் நமக்கு பண்ற காம்பன்சேட். ஒரு சில பேர் காம்பன்சேட் அதுனா என்ன அப்படின்னா, உலகத்திலேயே ஈஸியா பண்ணுவாங்க. ஒரு சில குற்றச்சாட்டு வரும், அதாவது வேலை ஸ்தலங்கள் நடக்குன்னு வைங்களேன், குற்றச்சாட்டு வரும். இவங்க வந்து சரியா கேட்காம அவங்கள பணி நீக்கம் பண்ணிடுறாங்கன்னு வைங்க. அப்புறம் திருப்பி கண்டுபிடிச்சு, அதாவது நிறைய கெட்ட வார்த்தை பேசியிருப்பாங்க, ஒரு மாதிரி பேசி அந்த வேலையை விட்டு துரத்துறாங்க வைங்களேன். அதுக்கப்புறம் திருப்பி ஓ இவன் தப்பே பண்ணல போல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து இது பண்ணுவாங்க. அப்ப பண்ணும்போது அந்த மேனேஜர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காம்பன்சேட் பண்றோம், ஏன்னா அவங்க வந்து தெரியாம தானே இவங்களை இது பண்ணிட்டாங்க, இப்ப காம்பன்சேட் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை பண்ணுவாங்க. இதே மாதிரிதான் நம்ம ஆண்டவரும் பண்ணுவார். பிசாசு வந்து யோபு வந்து இது பண்ணும்போது பிசாசுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு, நீ உயிரை மட்டும் தொடாத அனுமதி கொடுத்துட்டாரு. இப்ப லாங் இயர்ஸ் ஆகுது. அவர் என்ன உடனே அந்த திரும்பி அந்த 10 பிளேல இது பண்ணா எவ்வளவு வருஷம் இருக்கும்?
எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? குறைஞ்சது அது வந்து எப்படி சொல்ல, அது எப்படின்னா ஒரு 20 வருஷம் 25 வருஷமாச்சும் ஆயிருக்கும் அந்த 10 பிள்ளைங்க.
கண்டிப்பா ஆயிருக்கும். ஆனா ஆண்டவர் வந்து யோபுக்கு காம்பன்சேட் பண்ணார், எல்லா ஆசீர்வாதத்தையும் திருப்பி
ரெட்டத்தனையா கொடுத்தார்.
டபுளா கொடுத்தார். அதுதான் நம்ம ஆண்டவருடைய ஸ்பெஷலே. அந்த காம்பன்சேட் மட்டும் ஆண்டவர் என்னைக்குமே விட்டு கொடுக்கவே மாட்டார். எப்பயுமே அது எப்பயுமே வந்து உலக பிரமாணமா இருக்கவங்களுக்கும் நம்ம ஆண்டவரை தொழுது கொள்ற பிள்ளைகளுக்கும் இதுதான் வித்தியாசம்.
அடுத்து நம்ம கடைசியா பார்த்தோம் அப்படின்னா வந்து இவ்வளவு காரியம் நாம நடந்தோம், ஆண்டவர் ஒரு சில நேரம் வந்து இன்னும் நம்ம ஆண்டவரை நம்புறோமா அப்படிங்கறத வந்து நம்ம இருதயத்தை வந்து பார்ப்பார். அதெல்லாம் வந்து எப்படி சொல்ல, ஆண்டவர் முழுமையுமா நம்ம நம்புறோமா, இல்லைன்னா ஆண்டவர் மேல இருக்கதான அந்த நம்பிக்கை இன்னும் அதிகமாகுதா, நம்மளுடைய இருதயத்தை வந்து அவர் பாக்குறாரு. என் பிள்ளை இன்னுமே இவ்வளோ நான் ஒண்ணு அவன் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் கொடுக்கல, இல்ல நானே தடை பண்ணியிருக்கேன், இல்லைன்னா ஆசீர்வாதம் இவ்வளோ டிலே ஆகுது, இப்பயும் என் மேல அந்த முழு நம்பிக்கை என் பிள்ளைக்கு இருக்கா அப்படிங்கறத ஆண்டவர் பார்ப்பார். ஒரு சில நேரம் ஆண்டவர் வந்து எப்படி சொல்லனா, ஆண்டவர் ஆபிரகாமுக்கெல்லாம் உன் இருதயத்தை அறியறதுக்காகவே நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு. சோ அந்த இடத்துல ஆண்டவர் வந்து என் பிள்ளை எவ்வளவு எக்ஸ்ட்ரீம்க்குனாலும் எனக்காக போகும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அறியறதுக்காகவே ஆண்டவர் வந்து ஈசாக்கே பலி கொடுக்க சொன்னார். சோ அந்த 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 நிமிஷத்துல ஆண்டவர் நம்ம அந்த இருதயத்தை பார்த்தாரு, என் பிள்ளை இன்னும் நம்பிக்கையாதான் இருக்குதா, நம்பிக்கையாதான் இருக்கா. இப்போ ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்க நினைச்சதான அந்த வேலைகள் வந்து நீங்க நினைச்ச நேரத்துல கிடைக்காம இருக்கலாம், ஏதோ ஒரு ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு நம்ம நினைச்ச நேரத்துல நம்ம கிடைக்காம இருக்கலாம், ஆண்டவரே கூட தடுத்திருக்கலாம். ஆனாலும் இப்பயும் தடை பண்ணதுக்கு அப்புறமும் என் பிள்ளை வந்து எப்படி சொல்ல, யோபு மாதிரி, யோபுல அந்த வசனத்தை தேவனை குறித்து அவர் உதட அளவுல வந்து எதுவுமே சொல்லல அப்படின்னு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்து யோபுக்கு வந்து இருந்திருக்கு. எல்லாம் இழந்ததுக்கு அப்புறமும் வாயை திறந்து எதுவுமே யோபுல வந்து சொல்லுவாங்க. அவங்க மனைவி கூட சொல்றாங்க. அந்நேரம் கூட அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் நம்ம பைத்தியக்காரியமா நீ பேசுற, இப்படிலாம் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த இடத்துல
அதுல கடைசி அதிகாரத்துலதான் ஆண்டவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார், என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்க நிதானமாய் பேசவில்லை.
தாசனா யோபின் நீங்க
அப்ப ஆண்டவர் எந்த அளவுக்கு அவங்களை அனலைஸ் பண்ணியிருக்காரு. 42 அதிகாரம் 40 அதிகாரம் உட்கார்ந்து உட்கார்ந்து பேசியிருக்காங்க. பேசின வார்த்தையெல்லாம் ஆண்டவர் ஒண்ணு ஒண்ணு கேட்டதுனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அவன் பேசினது போல நீங்க யாருமே நிதானமா பேசல அப்படின்னு.
அந்த அளவுக்கு இவ்வளவோ சோதனையிலும் என் பிள்ளை இன்னுமே நம்பிக்கையா இருக்கா, என் மேல இவ்வளோ காலம் டிலே ஆனாலும் இவ்வளவு ஆசீர்வாதம் தடை இருந்தாலும் நானே அவங்களுக்கு தடை பண்ணி வச்சாலும் என் பிள்ளை இன்னும் நம்பிக்கையா இருக்கா, இன்னும் ஆண்டவர் மேல இருக்க அந்த விசுவாசம் என் பிள்ளைக்கு அதிகமா தான் ஆண்டவர் வந்து நம்ம இருதயத்தை பார்த்து கண்டிப்பா வந்து நம்மளை ஆசீர்வதிப்பாரு. ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு இருதயம் பாக்குறது ஒரு டெஸ்டிங் பீரியடாவும் இருக்கலாம். நீங்க வந்து அதனால வந்து ஆண்டவர் மேல இருக்க நம்பிக்கையை விட்டுறாதீங்க. இவர் செய்ய மாட்டார், இவர் செய்ய மாட்டார் அந்த அவிசுவாச வார்த்தையை சொல்லாம என் தேவன் நீங்க சொல்லிருங்க. உங்களுக்கு ஒரு வேளை டிலே ஆச்சுன்னா சொல்லுங்க, பிசாசை பார்த்தே கூட பிசாசே எனக்கு தெரியும் இது ஆண்டவர் வந்து என்னை சோதிக்கிற காலமா தான் இருக்கு, நான் என்னதான் நீ வந்து என் ஆசீர்வாதத்தை டிலே பண்ணாலும் சரி, நீ எடுத்து போட்டாலும் சரி, என் தேவன் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன் அப்படின்னு ஒரு நிமிஷம் சொல்லுங்க. இந்த இருதயத்தை தான் ஆண்டவர் பார்க்கணும்னு எதிர்பார்க்கிறார்.
ஆமா.
இந்த இருதயத்தை இதை பார்த்த உடனே ஆண்டவர் வந்து நமக்கு வந்து அந்த காலத்தை முடிச்சு அடுத்த சீசனுக்கு வந்து நமக்கு தந்துடுவார்.
கண்டிப்பா.
நம்ம இந்த ஒரு வார்த்தைக்கு பதிலா நம்ம உட்கார்ந்து சோர்ந்து போய் நம்ம புலம்பிட்டு நம்ம நிறைய விஷயங்கள்லாம் தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிட்டு அந்த ஆசீர்வாதத்தை நம்ம இழந்த மாதிரி போயிரும். ஆனா எதிர்த்து நின்று இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம பேசி பாருங்க, நிச்சயமா தேவன் வந்து நம்ம இருதயத்தை பார்த்து நமக்கு வந்து ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஒரு காலம் வந்து ரொம்ப டஃப்பான காலம்.
கண்டிப்பா.
இதுல நம்ம வந்து ஆண்டவரை நம்புறதுங்கிறது அதை விட ஒரு பெரிய ஒரு டஃப்பான.
இதுல நிறைய பேர் இப்ப நீங்க 2025 எண்டுக்கு வந்துட்டோம், இந்த வருஷத்துக்குள்ள எனக்கு இது கிடைச்சிரும் அப்படின்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அது கூட கிடைக்காம இருந்திருக்கலாம். ஐயோ இதோடயே தான் நான் அடுத்த வருஷம் போக போறேனா அப்படின்னு கூட நினைக்கலாம்.
கண்டிப்பா.
அதனால உங்களுக்கு இது நிச்சயமா ஒரு ஆண்டவரே பேசுகிற ஒரு சத்தியம் தான் இது.
கண்டிப்பா ஆண்டவரை நீங்க இப்பயும் அவர் கொடுத்தாலும் சரி குடுக்கலாட்டினாலும் இன்னைக்கும் தேவன் மேல நீங்க அதே அன்பு, அதே நம்பிக்கை, அதே விசுவாசம் உங்ககிட்ட இருக்கா நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. ஒருவேளை உங்க அந்த விசுவாசத்தை நீங்க நழுவுனீங்கன்னா திருப்பி அந்த விசுவாசத்தை ஏத்து ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து, இல்ல ஆண்டவரே நான் உங்களை முழுமையுமா நம்புறேன், முழுமையுமா விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து வருகிற சீசன்ல உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கு அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த சத்தியம் தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.